ஒரு குற்ற சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் காவல் நிலையத்தை அணுகி எவ்வாறு ஒரு புகார் அளிக்க வேண்டும் என்பது பொதுமக்களில் அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு தகவலாகும். ஏதாவது ஒரு குற்ற சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நபர் காவல் நிலையத்திற்கு நேரடியாக சென்று புகார் அளிக்க வேண்டுமா, எழுத்தால தரணுமா, அல்லது வாய்மொழியாக தரலாமா, அல்லது எலக்ட்ரானிக் மீன்ஸ் அப்படி தரலாமா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருக்கிறது. இப்போ புதிதாக வந்த பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படிங்கிற இந்த புது சட்டத்துல சட்டப்பிரிவு 173 உட்பிரிவு 1 ஒரு குற்ற சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட நபர் அல்லது அவர் சார்ந்த ஒரு சாட்சி அல்லது வேற ஏதாவது ஒரு நபர் அந்த சம்பவம் பற்றி நேரடியாக காவல் நிலையத்திற்கு சென்று எழுத்து மூலமாக, அதாவது டைப் ரிட்டனா இருக்கலாம் அல்லது கைப்பட எழுதி கூட இருக்கலாம், எழுத்து மூலமாக அந்த காவல்துறை பொறுப்பு அலுவலரிடம் ஒரு புகார் அளிக்கலாம். காவல் நிலையத்துடைய பொறுப்பு அலுவலர் யார் அப்படின்னா ஒரு இன்ஸ்பெக்டர் ஆஃப் police வந்து ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர், அவர் தான் அந்த நிலையத்துக்கு ஒரு இன்சார்ஜ். அவர் இன்ஸ்பெக்டர் இல்லைன்னா சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் police. அப்படி இன்ஸ்பெக்டர் அல்லது எஸ்ஐ யாருமே இல்லை அப்படின்னா அப்போது அலுவலர் இருக்கின்ற அந்த காவலர்களில் கிரேட் 2 police இல்லாம கிரேட் 1 அல்லது ஹெட் கான்ஸ்டபிள் அல்லது எஸ்எஸ்ஐ யார் வேணா இருக்கலாம். அவர்கள் வந்து deemed to be the officer incharge of the police station சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காவல் நிலைய பொறுப்பு அலுவலரிடம் ஒரு புகார் கம்ப்ளைண்ட் தரலாம். இப்போ நேரடியாக அவர் வந்து எழுதி கொண்டு வந்துட்டாரு அல்லது டைப் ரிட்டனா கொண்டு வந்துட்டாரு, இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு, நடவடிக்கை எடுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த காவல் நிலைய பொறுப்பு அலுவலரிடம் கொடுத்தனா அவர் ஸ்ட்ரைட்டவே அந்த கம்ப்ளைண்ட்ல என்னென்ன செக்ஷன்ஸ் அட்ராக்ட் பண்ணுதோ பாரதிய நியாய சங்கீதாவிலேயோ அல்லது இதர சிறப்பு மற்றும் உள்ளூர் சட்டங்களில் எந்த சட்ட பிரிவுகளின் கீழ் ஒரு குற்றம் நடைபெற்றிருக்கிறது என்று அந்த கம்ப்ளைண்ட் வந்து இண்டிகேட் பண்ணுதோ அதன் பிரகாரம் அப்ரோப்ரியேட் செக்ஷன்ஸ் ஆஃப் லால அவர் ஒரு முதல் தகவல் அறிக்கை FIR பதிவு செய்ய வேண்டும். இப்போ போன கம்ப்ளைண்ட் இங்கிருந்து போகும்போதே ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொண்டு போயிருக்கிற சான்ஸ் இருக்காது அல்லது டைப் பண்ணி கொடுக்க சான்ஸ் இருக்காது. அப்படின்னா அவர் நேராக police ஸ்டேஷனில் போய் அந்த காவல் நிலைய பொறுப்பு அலுவலரிடம் என்ன நடந்தது என்பதை வாய்மொழியாக சொன்னால் போதும். அந்த காவல் நிலைய பொறுப்பு அலுவலர் அவர் இன்ஸ்பெக்டராக இருக்கலாம், எஸ்ஐயா இருக்கலாம் அல்லது யாராவது இருக்கலாம், ஆனால் கிரேட் 2 போலீஸாக இருக்கக்கூடாது. அவங்க இவங்க சொல்ல சொல்லை அதை எழுத்தில் சுருக்கி எழுதி முடிந்த பின்பு அதை அந்த அந்த புகார் கொடுத்தவருக்கு படித்து காண்பித்து அவர் சரி என்று ஒப்புக்கொண்ட பின் அதில் ஒரு கையெழுத்து வாங்கணும். கையெழுத்து வாங்கிட்டு அப்ரோப்ரியேட் செக்ஷன்ஸ் ஆஃப் லால அவர் ஒரு வழக்கு பதிவு செய்யலாம். அப்போ காவல் நிலையத்துக்கு நேரடியாக சென்று எழுத்தால் புகார் அளிக்க வேண்டும் அல்லது டைப் ரிட்டன் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டும் அல்லது வாய்மொழியாக புகார் சொன்னால் மட்டும்தான் நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னா இல்லை. இப்போ பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதால சட்டப்பிரிவு 173(1) புதுசாக கொண்டாந்துட்டாங்க. எப்படின்னா எலக்ட்ரானிக் மீன்ஸில் கம்ப்ளைண்ட் தரலாம். ஒரு சம்பவம் நடைபெற்று விட்டது, நீங்கள் ரொம்ப ஒரு பேனிக்காக இருக்கிறீங்க, மன உளைச்சல் இருக்கீங்க, என்ன நடக்கு என்ன பண்ணணுமே தெரியாமல் இருக்கு அப்படின்னா பை எலக்ட்ரானிக் மீன்ஸ் உங்கள் மொபைல் ஃபோனை எடுத்து நீங்கள் ஒரு SMS தரலாம். இப்படி சம்பவம் நடைபெற்று விட்டது, நடவடிக்கை எடுங்கள் என்று காவல்துறைக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு SMS தரலாம். அல்லது வாட்ஸ்அப் மெசேஜில் எல்லாத்தையுமே சொல்லி எழுதலாம். அல்லது காவல்துறைக்கு இமெயில் மூலமாக, இப்போ வெப்சைட்டில் பார்த்தா எல்லா போலீஸ் ஆஃபீஸருக்கும் இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, அந்த இமெயில் மூலமாக நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் தரலாம். இல்லைன்னா வெப்சைட் தமிழ்நாடு போலீஸில் tnpolice.gov.in அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அதுலேயே போய் நீங்கள் உங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்கள் மொபைல் நம்பர்லாம் கொடுத்து இந்த மாதிரி சம்பவம் நடைபெற்று விட்டது என்று சொன்னால் அங்கே OTP இதெல்லாம் வரும், ஓகேன்னு பண்ணி நீங்கள் உண்மையான கம்ப்ளைண்ட் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி கம்ப்ளைண்ட்டை தனியாக ஒரு அட்டாச்மெண்ட்டாக நீங்கள் பண்ணீங்கன்னா உடனே இம்மீடியட்டாக உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். அதை பேஸ் பண்ணி அந்த எந்த போலீஸ் ஸ்டேஷன் நடந்ததோ அந்த jurisdiction போலீஸுக்கு அனுப்புவாங்க. அவங்க அதில் ஒரு அப்ரோப்ரியேட் வழக்கு பதிவு செய்து விசாரிப்பார்கள். ஆனால் இப்படி எலக்ட்ரானிக் மீன்ஸில் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாமல் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா போலீஸ் உடனே அக்னாலேஜ் பண்ணிட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை மேலே ஒரு நடவடிக்கை எடுத்துட்டு 3 நாட்களுக்குள் அந்த கம்ப்ளைண்ட்டை எலக்ட்ரானிக் மீன்ஸில் யார் அனுப்புனாங்களோ அவங்கள வரவழைச்சி அல்லது அவர் இருப்பிடம் சென்று அதை யார் அவர் நபர்கள் பொருத்தப்பட்டிருக்கு, ஒரு பெண்ணாக இருந்தார், ஒரு வயதுகராக இருந்தார், அல்லது ஒரு 15 வயது நிரம்பாத ஒரு குழந்தையாக இருந்தால் அந்த காவல் அலுவலர் அவங்க வீட்டுக்கே போய் சென்று இந்த கம்ப்ளைண்ட் நீங்கள் தான் எலக்ட்ரானிக் மீன்ஸில் அனுப்புனீங்களா அப்படின்னா ஆமான்னா கையெழுத்து போடுங்க என்று கையெழுத்து வாங்கிவிட்டு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கலாம். அவர் வழக்கு பதிவு செய்து புலன் விசாரணையை துவங்கலாம். ஆக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேரடியாக சென்று எழுத்தாலும் அல்லது வாய்மொழியாகவும் ஒரு புகார் தரலாம். இல்லை என்று சொன்னால் பை எலக்ட்ரானிக் மீன்ஸ் நீங்கள் பக்காவாக கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். முன்னாடியெல்லாம் ஒரு சம்பவம் நடைபெற்றிருந்தால் அந்த கன்சர்ன்டு ஜூரிஸ்டிக்ஷனல் போலீஸ் ஸ்டேஷன், உங்கள் போலீஸ் சம்பவம் நடைபெற்றிருக்கிறது எந்த இடத்துல நடந்திருக்கிறதோ அந்த இடம் சம்பந்தப்பட்ட அந்த இடத்துக்கான அதிகார எல்லை வரை கொண்ட ஒரு காவல் நிலையத்தில் சென்று புகார் கொடுக்க வேண்டும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருப்பாங்க. அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம்னா இல்லை இந்த சம்பவம் எங்கள் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட் நடக்கல, இது வந்து வேற ஒரு போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல நடந்திருக்கு, நீங்கள் அங்கே போய் கொடுங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அங்கே போய் சொன்னா இல்லை இல்லை இது பக்கத்து பார்டர் வருது, இன்னொரு போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ட்ரெயினில் போயிட்டு இருக்கிறோம், எங்கேயாவது சென்னையில் ஏறுறோம், திருச்சி தாண்டி போகும்போது என் சூட் கேஸ் காணாமல் போச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ட்ரெயின் நிற்கல போயிடுச்சு, அது திண்டுக்கல்ல போய் தான் இவர் இறங்கி பார்க்க முடியும். அப்படி சூழ்நிலை வந்ததுன்னா சென்னையில் ரிப்போர்ட் தர்றதா, திருச்சியில் தர்றதா, இல்லை திண்டுக்கல்ல போய் ரிப்போர்ட் தர்றதா, அல்லது போலீஸ் வந்து இது அங்கே போய் இங்கே போய் சொல்லி கம்ப்ளைண்ட் அலக்களிப்பாங்க. அதனால் இப்போ புதுசாக வந்த பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா சட்டப்பிரிவு 173(1) irrespective of jurisdiction, என் சட்ட வரம்புக்கு அதிகார எல்லை வரம்புக்குள் இது வரவில்லை என்று எந்த காவல் அலுவலரும் ஒரு புகாரை நிராகரிக்க கூடாது. அதிகார எல்லை வரம்பு இருக்கிறதோ இல்லையோ, உங்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு குற்ற வழக்கு சம்பந்தமாக ஒரு காக்னைசபிள் அஃபென்ஸ், அதாவது குற்ற வழக்குகள்ல ரெண்டு விதமா இருக்கு. காக்னைசபிள் அஃபென்ஸ் அல்லது பிடியாணை வேண்டா வழக்கு. இதுல தான் போலீஸ் வழக்கு பதிவு செய்ய முடியும். இன்னொரு வழக்கு நான் காக்னைசபிள் அஃபென்ஸ் அல்லது பிடியாணை வேண்டும் வழக்கு. அப்படிப்பட்ட வழக்குகளில் நீதிமன்ற உத்தரவு இல்லாம காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆக காக்னைசபிள் அஃபென்ஸ்ல நடந்திருக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா irrespective of jurisdiction, அதாவது ஜூரிஸ்டிக்ஷனை பற்றி கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் காவல் அலுவலர்கள் கண்டிப்பாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும். வழக்கு பதிவு செய்த பின்பு அந்த கம்ப்ளைண்ட்லேயே இந்த சம்பவம் இங்கு நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு வேற ஒரு ஜூரிஸ்டிக்ஷனை சொன்னாங்கன்னா அது நன்றாக தெரிந்தால் வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கை அதன் பின்பு அவர் வேற ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு மாற்றி அனுப்பலாம். அப்படி இல்லாம சரியா ஒரு சஸ்பெஷன் இருக்கு as to where exactly the offence has been committed என்று, எங்கு இந்த குற்றம் நடைபெற்று விட்டது அப்படின்னு அந்த jurisdiction அசர்டைன் பண்ண முடியாத அளவுக்கு சந்தேகம் இருந்தால் ஒரு முதல் கட்ட விசாரணையை ஆரம்பித்து எங்கு எந்த இடத்துல எந்த அதிகார எல்லை வரம்புக்கு உட்பட்ட இடத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்பதை நன்றாக தெரிந்து கொண்டு விசாரித்து தெரிந்து கொண்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அதை அனுப்பணும். இதுதான் நார்த் இந்தியாவில் அந்த இடம்லாம் ஜீரோ FIR அப்படின்னு சொல்லுவாங்க. பட் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. ஜீரோ FIR பண்ணுறதுல இங்கே பக்கா ஒரு கிரைம் நம்பர் கொடுத்து வழக்கு பதிவு செய்து அதை அந்த கன்சர்ன்டு போலீஸ் ஸ்டேஷன் ஜூரிஸ்டிக்ஷனுக்கு அனுப்புவாங்க. ஆக காவல் நிலையத்தில் எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு நாங்கள் போகணுமா, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணுமா, எது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு அருகில் உள்ள, மிக மிக அருகில் உள்ள எந்த போலீஸ் வசதிப்பட்ட எந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு குற்ற வழக்கு காக்னிசபிள் அஃபென்ஸ் சம்பந்தமாக நீங்க புகார் கொடுத்தா கூட, அது வாய்மொழியாக கொடுத்தாலும் எழுத்து மூலமாக கொடுத்தாலும் அல்லது electronicmeans கொடுத்தாலும் அந்த காவல் அலுவலர், அந்த காவல் நிலைய பொறுப்பு அலுவலர் அதை பெற்று உடனடியாக வழக்கு பதிவு செய்து அதன் பின்பு அந்த புகார் கொடுத்தவருக்கு அல்லது victim உக்கு, யார் புகார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு, இன்ஃபார்மன்ட் ஆர் the victim, அவங்களுக்கு அந்த முதல் தகவல் அறிக்கையினுடைய ஒரு நகலை உடனடியாக இலவசமாக அவருக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் சட்டம். அதனால இனிமேல் நீங்க கம்ப்ளைண்ட் எங்கேயா கொடுக்கணும்னா எப்படி கொடுக்கணும் அப்படின்னு தயக்கம் இல்லாம உங்களுக்கு அருகில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இப்ப நான் சொன்ன மாதிரி எப்படி வேணாலும் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். உடனடியாக உங்களுக்கு ஒரு முதல் தகவல் அறிக்கையினுடைய நகல் வழங்கப்படும்.